ஊட்டி என்ன ஊட்டி, சென்னையிலே ஒரு ஊட்டி, அதுவும் செம்மொழி பூங்காவுக்கு எதிரிலே உலக தரத்தில் கலைஞர் நூற்றாண்டு பூங்கா. இந்த பூங்காவில் என்ன விசேஷம் என்றால், உயர்ந்த மாளிகை, அதுவும் கண்ணாடி மாளிகை, குளு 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 என்று ஜில்லென்ற காற்றுடன் உள்ளே மலர் பூங்கா. எத்தனை விதமான கலரில் பூக்கள், கள்ளிச் செடிகள், இப்படி ஏகப்பட்ட வசதிகளுடன் 7/10/2024 அன்று தமிழக முதல்வரால் திறந்து வைக்கப்பட்டது. கிட்டத்தட்ட 6.09 ஏக்கர் நிலத்தில் 46 கோடி ரூபாய் செலவில் இந்த பூங்கா திறக்கப்பட்டுள்ளது. காலை 9 மணி முதல் 6 மணி வரை. கட்டணம் பெரியவர்களுக்கு 100, சிறியவர்களுக்கு 50. இங்கு என்ன அப்படி ஒரு விசேஷம் என்றால், தொங்கிக் கொண்டு செல்லும் கார், ஜிப் லைன், 500 மீட்டர் சுற்றளவை சுற்றி வரலாம். இதோ பாருங்கள் அந்த கம்பியை. இந்த கம்பியில் ஒரு சேர் போன்ற அமைப்பில் நீங்கள் சுற்றி வரலாம். இதை கடைசி பகுதியில் நீங்கள் பார்க்கலாம். இதோ பாருங்கள், எவ்வளோ ஒரு அழகான இது வாட்டர் ஷவர். இதிலிருந்து தண்ணிகள் பீச்சி அடிக்கும். இந்த வெயிலுக்கு ஜில் என்று இருக்கும். இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள் இந்த கலைஞர் நூற்றாண்டு பூங்காவில் உள்ளது. சுற்றிலும் மரம், ஜிலு ஜிலு என்ற காற்று. பாருங்கள், பனிப்புகை நடைபாதை. இதில் பனி போல் காற்று வீசும். இந்த நடைபாதையில் நடந்தால் ஜில் என்று இருக்கும். இது மாலை வேளைகளில் செயல்படும். சிறுவர்கள் மகிழ்ந்து விளையாடுகிறார்கள். எத்தனை வயது மரம், இந்த மரத்தின் பெயர் போன்ற விவரங்கள். இது படிக்கும் மாணவர்களுக்கு பெரும் உதவியாக இருக்கும். இதோ பாருங்கள், 16 மீட்டர் உயரத்தில் 10,000 சதுர அடியில் ஒரு கண்ணாடி கூண்டு தெரிகிறதா? ஏதோ IT company என்று நானும் ஏமாந்து விட்டேன். அவ்வளோ உயரம், சுற்றிலும் கண்ணாடி மாளிகை. உள்ளே செல்வதற்கு 50 ரூபாய் தான் கட்டணம். சிறியவர்களுக்கு 40 ரூபாய். இதுக்கு போய் எதற்கு காசு கொடுக்க வேண்டும் என்று யோசிக்காதீர்கள். இதோ பாருங்கள், IT company போல் கண்ணாடி மாளிகை. இது ஒரு அரண்மனை என்றே சொல்லலாம். கிட்டத்தட்ட 10,000 சதுர மீட்டர் பரப்பளவு கொண்டது இந்த கண்ணாடி மாளிகை. இரண்டடுக்கு மாளிகையில் உள்ளே சென்று பார்த்த பிறகுதான், ஆஹா, எதற்கு பணம் செலவழித்து இங்கிருந்து இங்கிருந்து ஊட்டி, கொடைக்கானல் என்று கூட்ட நெருக்கடியில் செல்ல வேண்டும். இதோ வாருங்கள், சென்னையில் ஜெமினி பாலத்திற்கு அருகில், செம்மொழி பூங்காவுக்கு எதிரில், கத்தீட்ரல் சாலையில் மிகவும் அருகில். இங்கிருந்து அரை மணி நேர பயணம். மெட்ரோ ட்ரெயின் வசதியும் உண்டு. பூக்கள் அழகை காண கண்கோடி வேண்டும். உள்ளே ஜில் என்ற ஒரு குளிர்காற்று வீசிக்கொண்டே இருக்கிறது. அத்தனையும் ஏசி வசதி செய்யப்பட்டது. சுத்தத்திற்கு இந்த இடம் எவ்வளவோ நாடுகளை சொல்கிறீர்கள், சிங்கப்பூர், அமெரிக்கா என்று. இங்கு வாருங்கள், ஒரு தூசி கிடையாது. அவ்வளோ ஒரு அருமையான இடம். நாற்றம் கிடையாது, தண்ணீர் கசிவு கிடையாது. இதோ பாருங்கள், இந்த கள்ளி செடி ஏதோ பெரிய டிசைன் பண்ணது போலவே இருக்கிறது. அவ்வளவு வரைந்து வைத்தது போல் கனக்கச்சிதமாக. எந்த நாட்டில் இப்படி இருக்கும்? யோசித்து பாருங்கள். வெளிநாடுகளை ஒப்பிட்டு பேசும் நாம் இது போன்ற இடங்களை சென்று பார்வையிட வேண்டும். அப்பொழுதுதான் நாமும் உலக தரத்தில் தான் இருக்கிறோம் என்று எண்ணம் ஏற்படும் குழந்தைகளுக்கு. பள்ளி சிறுவர்கள், கல்லூரி மாணவர்கள் அனைவரும் இந்த இடத்தை சுற்றி பார்க்க வேண்டும் கண்டிப்பாக. இதற்கு கட்டணம் என்பதை விட்டுவிடுங்கள். இது ஒரு பாடம். தமிழகத்தின் பெருமையை உலகுக்கு எடுத்துச் செல்லும் ஒரு அடுத்த கட்ட நிகழ்வே என்று சொல்லலாம். பாருங்கள், இங்கிருந்து படி எவ்வளவு அழகாக, நேர்த்தியாக, சுத்தமாக இருக்கிறது என்று நமக்கே மிகவும் ஆச்சரியமாக இருக்கிறது. இதை எவ்வளவு நாள் நாம் பார்க்காமல் விட்டுவிட்டோமே என்று மனம் சிறிது வருந்தத்தான் செய்கிறது. எவ்வளவு கஷ்டப்பட்டு இதை இவ்வளவு குறைந்த கட்டணத்தில் வைத்திருக்கிறார்கள் பாருங்கள். மேலே முழுவதும் கள்ளிச் செடிகள், விதவிதமாக உலகத் தரத்தில் எல்லா அயல் நாடுகளிலிருந்தும் கொண்டு வரப்பட்ட செடிகள் அனைத்தும் விஞ்ஞான ரீதியை மிஞ்சிவிடும். பயாலஜி மாணவர்கள், பாட்டனி எடுத்திருப்பவர்கள் இந்த பூங்காவுக்கு கண்டிப்பாக ஒரு முறை வந்து செல்ல வேண்டும். பள்ளிக்கூடங்களிலிருந்து மாணவர்கள் கொண்டு வந்து காட்ட வேண்டும். அவர்களுக்கு சலுகை உண்டு என்று நினைக்கிறோம். ஆனால் அரசாங்கத்திடம் அனுமதி பெற்று வந்து பார்க்கலாம். இப்படி இடங்களை காண தவறாதீர்கள். இது ஒரு குடுப்பனை. அரசாங்கம் இவ்வளவு செலவு செய்து இருக்கிறதே, எங்கெங்கோ மால், பார்க் என்று போய் செலவழிப்போம். இது போன்ற கண்குளிரான இயற்கை எழில் மிகுந்த ஒரு இடத்தை காண தவறுவது நமது துரதிர்ஷ்டமே. இங்கு கூட்டம் குறைவுதான். சனி ஞாயிறுகளில் கூட்டம் அதிகம் இருக்கும். காலை 9 மணிக்கு திறந்தால் மாலை 6 மணி வரை. திங்கட்கிழமை கண்டிப்பாக விடுமுறை.
ஆதலால் நீங்கள் திங்கட்கிழமையை தவிர்த்து மற்ற வாரத்தில் 6 நாட்களும் இங்கு வந்து செல்லலாம். அவ்வளவு அருமையான வசதி. உள்ளே நுழைந்தவுடன் உலகத்தரத்தில் 500 மீட்டர் சுற்றளவு கொண்ட ஜிப் லைன், அதாவது தொங்கும் கார். அப்படியே அந்த ரோப்பில் சேர் மாதிரி இருக்கும், உட்கார்ந்து போகலாம். அந்த வீடியோ உங்களுக்கு கடைசி பகுதியில் நாங்கள் காட்டியிருக்கிறோம். அவ்வளவு எழில் கூடம், உலகத்தரத்தில் வெளிநாட்டு பறவைகள். அங்கு சென்றபோது அதற்கான பாதுகாப்பு முறைகளை பார்ப்பதற்கே நமக்கு ஆச்சரியமாக இருக்கிறது. எங்கு சென்று இதை பார்த்து வந்தார்கள்? இவ்வளவு வசதி செய்து கொடுத்தும் நாம் ஏன் இன்னமும் இது போன்ற இடங்களை பயன்படுத்தவில்லை என்பது எனக்கு வருத்தமாகத்தான் இருக்கிறது. தமிழ்நாடு அரசு எவ்வளவு பெரிய வேலைகளை செய்து கொண்டிருக்கிறது என்பதை இதோ பாருங்கள். உலக தரத்தில் இதுவும் ஒரு மாளிகைதான். அயல்நாட்டு பறவைகள், ஏகப்பட்ட அயல்நாட்டு பறவைகள் உங்கள் முன். இதோ காலை சுத்தம் செய்ய வேண்டும். இந்த தண்ணீர் நடந்து சென்றால் உள்ளே இருக்கும் பறவைகளுக்கு நோய் பரவாது. நம் மூலம் நோய் அவைகளுக்கு பரவக்கூடாது என்பதற்காகவே அரசாங்கத்தின் ஏற்பாடு. இங்கும் கட்டணம் 150 ரூபாய், சிறியவர்களுக்கு 100 ரூபாய். இப்படி பல வசதிகள் கொண்ட இந்த பூங்காவில் பாருங்கள் கிளிகள். இது எதுவும் அடைத்து வைக்கப்படவில்லை. உங்கள் முன்னே உங்கள் மேலே அமர்ந்து கொண்டு கூட கொஞ்சம். இதற்கு உணவு வழங்கவும் ஏற்பாடு உண்டு, அதற்கு தனி கட்டணம். வீடியோ கேமரா போன்றவற்றை பயன்படுத்தினால் அதற்கு தனி கட்டணம். திருமணம் முடிந்தவர்கள் இங்கு வந்து போட்டோ எடுக்க வேண்டுமென்றால் அதற்கு 5000 ரூபாய் கட்டணம் செலுத்தி 3 மணி நேரம் எடுத்துக்கொள்ளலாம். இப்படி இயற்கை எழில் கொஞ்சியும் ஒரு வனம். அதற்குள் இந்த கண்ணாடி மாளிகை, அயல்நாட்டு பறவைகள் மாளிகை, இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள். எங்கோ சென்று லட்சக்கணக்கில் செலவழிக்கும் நாம் இதை பாருங்கள். இந்த கிளி இந்த கதவை திறக்க எவ்வளோ அழகாக முயற்சிக்கிறது என்று பாருங்கள். இங்கும் பெரிய ஆச்சரியமான விஷயம் என்றால் ஒரு இடத்தில் கூட துர்நாற்றமோ பறவைகள் எச்சமோ எதுவும் கண்ணில் தென்படவில்லை. அவ்வளவு சுத்தமாக இருக்கிறது. ஆச்சரியப்பட்டது இந்த விஷயம்தான். ஏனால் பறவைகள் இருக்கும் இடத்தில் அதன் எச்சத்தின் நாற்றம் குமட்டும். இங்கு அந்த மாதிரி ஒரு சிறிய அளவில் கூட நாற்றம் கிடையாது. பறவைகளுக்கு உணவு வழங்குகிறார்கள். இதோ பாருங்கள் ஒரு கிளி. என்னை பாடாய் படித்த கிளியும் உண்டு என் தோளில் அமர்ந்து கொண்டு. அந்த காட்சி சிறிது நேரத்தில் வரும் பாருங்கள். நாங்கள் உங்களுக்காக இது போன்ற முக்கிய நிகழ்வுகளை குழந்தைகளும் குடும்பத்துடன் சென்று கழிக்க வேண்டும் என்ற நோக்கத்திலேயே வெளியிடுகிறோம். நீங்கள் அதை பயன்படுத்தி Padmam Public Channel உங்களுக்காக சிரத்தை எடுத்து இது போன்ற இடங்களுக்கு சென்று உலகம் முழுவதும் இருப்பவர்கள் நம் நாட்டின் தரத்தையும் இந்தியாவின் தரத்தையும் அதில் தமிழ்நாட்டில் சென்னையில் உலக தரத்தில் எவ்வளவு விஷயங்கள் இருக்கிறது என்று அறிந்து கொள்ள இது பெரிய ஒரு குறிப்பாக இருக்கும்.
சனி ஞாயிறு அதுவும்
இதற்கான வேலை எங்களுக்கு கிடைத்தது மிகவும் சந்தோஷமே. எங்கள் கேமரா குழுவினர் இதை மிகவும் ரசித்து செய்தார்கள். இது ஒரு புண்ணிய காரியம். இதோ பாருங்கள், கம்பி கேட்டுக்கு பிறகு இந்த கம்பி வலை. ஏனால் பறவைகள் தப்பிச்சு செல்லக்கூடாது அல்லவா? 3 கட்டங்களாக பிரிக்கப்பட்டுள்ளன. பெரிய பறவைகள், கிளிகள் என்று. இதோ பாருங்கள், பெரிய ரகம். இது ஆஸ்திரேலியா கிளி. இதை சென்னையில் பார்க்கிறோம். அதுவும் ஜெமினி பாலத்துக்கு மிக அருகில், செம்பலி பூங்காவுக்கு மிக எதிரில். குழந்தைகளை கூட்டிக் கொண்டு போய் இது போன்ற பறவைகளை நேரில் காட்டுங்கள். இந்த புறாக்கள் இருக்கிறது தெரியுதா? இது கிளிகள், சாரி. இந்த கிளிகள் என்ன செய்தது என்று பாருங்கள். பார்க்கத்தான் சாதுவாக இருக்கிறது என்று சிறிது அதனிடம் பழகிவிட்டேன். அதற்கு பின் என் தோளில் பாருங்கள், ஏறி அமர்ந்து கொண்டு என் பேக் கேமரா அனைத்தையும் கொத்தி தீர்த்து விட்டது. ஏதோ பழம் இருக்கிறதோ என்று எனக்கு சற்று கூச்சமாகவும் அச்சமாகவும் தான் இருந்தது. எங்கேயாவது கொட்டி விடுமோ? ஆனால் அவைகள் எதுவும் செய்யவில்லை. அது தேடுதல் உணவு, அதை நான் கொண்டு செல்லவில்லை. அங்கு ஒரு கட்டுப்பாடும் உண்டு. எல்லா உணவும் எல்லோரும் கொடுக்க முடியாது. அங்கே இருக்கும் பறவையகத்தின் ஊழியர்கள் தான் தருவார்கள். இதோ வாருங்கள், வெளியே ஜிப்லைன் ரோப் கார். இதோ ஒருவர் செல்வதை பாருங்கள், அழகாக செல்கிறார். 250 ரூபாய் கட்டணம். சிறியவர்களுக்கு 200 ரூபாய். சிறு குழந்தைகளை மடியில் வைத்து கொண்டு செல்வதற்கு தனி கட்டணம், அதற்கு 150 ரூபாய். நிறைய இளைஞர்கள் இந்த ஜிப் லைன் காரில் சென்று கொண்டிருக்கிறார்கள். சுவிட்சர்லாந்து, பிரிட்டன் போன்ற நாடுகளில் இதற்கு ஏகப்பட்ட டாலர்கள் வாங்குவார்கள். 1000 மீட்டர் செல்வதற்கு அவர்கள் கிட்டத்தட்ட நம்ம இந்திய மணி அளவில் 10,000 ரூபாய் கட்டணம் நிர்ணயம் செய்யப்பட்டிருக்கும். இங்கு அப்படியா 250 ரூபாய் தான் சிறிய கட்டணம். இதோ பாருங்கள், இந்த ஜிப்லைனில் இளைஞர்கள் பறந்து செல்லும் ஒரு காட்சி. இதற்கு பின் இங்கு இருக்கும் சிற்றுண்டி சாலை கேண்டியன், அதை பற்றி நான் உங்களுக்கு சொல்லிதான் ஆக வேண்டும். எளிய விலை, குறைந்த விலையில் யாருக்காக இந்த சிற்றுண்டி சாலை நடத்தப்படுகிறது என்று பார்க்கும்பொழுது நம் கண்கள் குளமாகின. ஏன் பாருங்கள், ஒவ்வொரு செயலிலும் தமிழ்நாடு அரசு ஒரு நோக்கத்துடன் தான் செயல்படுகிறது.
இவர்கள் அதற்கான வழிகாட்டலை காட்டுகிறார். இதோ வாருங்கள், ரயில் சிறுவர்களுக்கானது. 50 ரூபாய், 100 ரூபாய் கட்டணம். இதில் ஏறி பூங்காவை, கலைஞர் நூற்றாண்டு பூங்காவை ஒரு ரவுண்டு வரலாம். எல்லா இடங்களையும் பார்க்கலாம். சிறுவர்களுக்கு விளையாடுவதற்கு தனி பார்க். இப்படி ஏகப்பட்ட வசதிகள். இதோ பாருங்கள், மரக்கற்றையிலே உருவாக்கப்பட்டது போல கலைநயத்துடன் சேர், உட் பார்க், மேலே ஏறி செல்வதற்காக மர வீடுகள். இதுகள் மூங்கிலால் செய்யப்பட்ட மரம். பாருங்கள், ஜிப் லைனில் ஒரு இளைஞர் ஒருவர் சென்று கொண்டிருக்கிறார். இப்படி உங்களை உலக தரத்திற்கு ஏதோ சிங்கப்பூர் மலேசியாவில் இருப்பது போன்ற ஒரு தோற்றத்தை இங்கு வந்த பிறகு நமக்கு ஏற்படுத்தும். அவ்வளோ ஒரு வசதி, குறைந்த கட்டணம்தான். கால விரயம் செய்யாமல் சென்று பாருங்கள். இதோ பாருங்கள், சிற்றுண்டி சாலை. இங்கு இருப்பவர்கள் அனைவரும் மாற்றுத்திறனாளிகள், ஒரு சிலரை தவிர. ஒவ்வொருவருக்கும் ஒரு ஒரு குறை. குறைந்த விலையில் சுத்தமாக தரமான கலப்படமற்ற உணவுப் பொருட்கள் இங்கு கிடைத்தது. தர்பூசணி ஜூஸ் 80 ரூபா தான். மற்ற இடங்களில் போல் டபுள் மடங்கு கிடையாது. இதோ மான்கள் தண்ணீர் குடிப்பது போன்ற ஒரு கலைநயம். இது போன்ற இடங்களுக்கு சென்றால் சிற்றுண்டிகளில் போய் உணவு சாப்பிடுங்கள். அவர்களுக்கு இது உதவிகரமாக இருக்கும். அவர்கள் அனைவரும் ஏதோ ஒரு உடல் குறைபாட்டுடன் இருப்பவர்கள். நமக்கு மனது நெகிழ்ந்தது. இதோ விடைபெறுகிறோம்.